அப்பப்பப்பப்பா என்ன வெயில் அம்மா! நாலு நாள் சிலு சிலுன்னு காத்தடிச்சது, அதுக்கப்புறம் உணர்த்திங்கானோம். பங்குனி மாசங்கிறது பிறந்துருச்சா என்ன? இல்லையே, இப்போதான் சித்திரை மாசமெல்லாம் பிறந்தது, கோவில் திருவிழாலாம் முடிஞ்சது. அஹ் இது என்னமோ ஒன்றும் சரி கிடையாது, காலங்கீழமெல்லாம் மாறி போச்சு. சரி, நம்ம வளருக்கு ஒரு போனை போடுவோம், என்ன பண்ணுறான்னு கேட்போம். ஹலோ வளரு, ஏ வளரு, என்ன பண்ற?
ஹலோ, நான் வளரு மாமியார் பேசுகிறேம்மா. வளரு வெளியில் போயிருக்கிறா. நீ யாரு?
அப்படியா? அஹ் எங்கெங்கா போயிருக்காவ?
அவ எங்கே போயிருப்பா? அந்த சுந்தரி ஆடுகாலியும் அந்த அனிதா ஓடுகாலியும் பார்க்கறதுக்கு தான் போயிருப்பா.
ஆ, ஆ, அப்படிங்களா? ஆ சரிங்கக்கா, சரி நான் வைக்கிறேங்க்கா, வந்தால் கூப்பிட சொல்லுங்க.
ஆ, யார் கூப்பிட்டான்னு சொல்கிறதுமா?
நம்பரை பார்த்தா அவளே கூப்பிடுவாங்கக்கா, நான் வைக்கிறேன். பொம்பளை பாரு லட்சணத்தை, இப்படிதான் பேசுமா இது பொம்பளை. நான் ஆடுகாலியமா ஓடுகாலியாமா, அவ காதில் கேட்டால் சும்மா இருப்பாளா? இது அனிதா கிட்ட நம்ம சொல்லியே ஆகணும், சும்மா விட்டா சரிப்பட்டு வராது. என்ன ஆளை கண்ட இலக்கணாட்டமா? இந்த வலது வரட்டும், அந்த நெட்டக்காளி நான் வச்சுக்கிறேன். ஆமாண்டி வளரு, நம்ம போய் சுந்தரிட்டு சொல்லலாம். சத்தம் கேட்குது, வராளுகோ, வரட்டும் வரட்டும்.
ஆமா அனிதா. சுந்து.
தேண்டி மூஞ்சி காய வச்சிட்டு இருக்கிற?
அதானே கடுகு போட்டால் வெடிச்சிரும் போட்டிருக்குது.
இந்தாடி வளரு, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், உங்க மாமியாரை சொல்லி வச்சிரு, இல்லாத பேச்சு பேசுது.
நீ எதுக்கு எங்கள் மாமியார்ட்ட போய் பேசுன? எதுனாலும் எங்கிட்ட சொல்ல வேண்டியதானே? என்ன சொல்லிச்சு அந்த பொம்பளை? சொல்லு, அந்த பொம்பளையோட தலையை எடுத்துட்றேன்.
ஆமா, எடுத்துட்டு ஜெயிலுக்கு போயிரு.
மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும், சட்டமெல்லாம் இடையில வரக்கூடாது.
கன்ஃபார்ம் உனக்கு ஜெயிலு தான். இந்தாடி வளரு, நான் சொல்றத கேளு முதல்ல.
ம் சொல்லு, என்னாச்சு?
உனக்கு ஃபோன் பண்ணடி வளரு, நீ எடுக்கல, உங்க மாமியார் தான் எடுத்தது. எடுத்துட்டு என்ன சொல்லியிருக்கணும்? வளரு இருக்கா இல்லைன்னு சொல்லியிருக்கணும். வெளியில போயிருக்கான்னு சொல்லிச்சு. எங்கே போயிருக்கான்னு கேட்டா அந்த ஓடுகாலி அனிதா வீட்டுக்கும் ஆடுகாலி சுந்தரி வீட்டுக்கு போயிருக்குங்குதுடி உங்க மாமியார். ஓடுகாலியா? ஆறை பார்த்து உங்க மாமியார் என்னை பார்த்து ஓடுகாலின்னு சொல்லிச்சு. ஆறு உடனே ஓடி போனேன். என்னடி அனிதா அதுக்குள்ள மறந்துட்டியா? நீ ஓடி போய் தானே கல்யாணம் பண்ண உங்க வீட்டுக்கார, அதனால தான் ஓடுகாலிங்கிறாங்க.
ஆ அதானே கரெக்டாக தானே சொல்லியிருக்கு.
ஏ வளரு, உங்க மாமியார்ட்ட சொல்லி வச்சிரு, ஒரு நேரம் போலே நான் இருக்க மாட்டேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நானே இந்த பொம்பளை என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் இருக்கிறேன். சரி, குழந்தைய பார்த்துக்குது, வீட்டு வேலை செய்யுதுங்கிறதுக்காக அப்படி விட்டுட்டு இருக்கேன். கண்டுக்காதீங்க, விடுங்க, அது ஏதோ பேசிட்டு போகுது. சுந்தரி, அப்படி மூஞ்சி வைக்காத, நல்லாவே இல்லை. ஆமாம், உங்கள் வீட்டில் என்ன குழம்பு?
நான் இன்னைக்கு சோறாக்கலை.
ஏன் சுந்தரி, உன்னை நம்பி தான் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். சாயந்தரம் தான் இந்த வீட்டுக்கு வருவேன்ட்டு.
ஏண்டி உனக்கு உங்க மாமியாருக்கும் சண்டையா?
அடி எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்குது, இல்லாட்டி தண்ணி சாம்பார்னு வச்சிருது. ஒரு கறிமீன் ஆக்குது இந்த பொம்பளை. எனக்கு வெறுப்பாயிருச்சு. எனக்கு என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அவ எப்பவுமே க கறி குழம்பா தான் வச்சிட்டு இருப்பா. நான் அங்கே போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து நீ சோறே ஆக்கலைங்கிற.
ஏ வளரு, நானா காட்டி என்ன இது? என்ன ராணிக்கா வீட்டு பின்னாடி தானே மணக்குது அப்படியே. ஏதோ கறி குழம்பாட்டு இருக்குது. அப்படியே சும்மா பேச்சு வாக்கில் போய் கொஞ்சம் கிண்ணத்தில் வாங்கிட்டு வந்துடலாம். கறி குழம்பா? ஆமாண்டி அனிதா, போய் ஒரு கிண்ணத்தில் வாங்கிட்டு வந்துடலாம். மூணு பேர் இங்கே சோத்தை மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
கிண்ணத்துல வாங்குறியா? நீ அந்த அடுக்கு ஒன்று வச்சிருப்பிய, அதைத்தானே சொல்ற கிண்ணம்னு.
ஆ ஆமாண்டி, என்கிட்ட சின்ன சின்ன கிண்ணமெல்லாம் கிடையாது பார்த்துக்க. எங்கள் அம்மா எல்லாம் பெருசு பெருசாக தான் வாங்கி கொடுத்துருக்குது. சின்ன கிண்ணமே என்கிட்ட கிடையாது. அதனால தான் அதை எடுத்துட்டு போயிட்டு வந்துக்கிறது எங்கேனாலும்.
ஏண்டி சுந்தரி, ஒரு மனசாட்சியோட பேசுடி. அது மூணு லிட்டருக்கு பிடிக்க மாட்டிருக்குது. அதை தூக்கிட்டு போற அந்த அக்கா வீட்லயே அத்தனை குழம்பு வச்சிருக்க மாட்டாங்க.
ஏ ராணிக்கெல்லாம் நல்லா தாராளமான கை. நல்லா நாலு கிலோ கறி வாங்கி தான் செஞ்சுருக்கோம். அதில் ஒரு ரெண்டு கிலோ கொடுத்தா குறைஞ்சா போயிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வா, அப்படியே போய் பேசிட்டு வாங்கிட்டு வரலாம். மணி பதினொன்று தான் ஆச்சு. ஒரு பன்னெண்டு மணிக்காச்சும் போகலாம்.
ஆமா அனிதா, அதுவும் கரெக்டு தான். இந்நேரத்துக்கு போனால் நம்மளை வெங்காயம் உருக்கி விட்டுரும். அந்த அக்கா குழம்பெல்லாம் ஆக்கி வைக்கட்டும், நம்ம போய் குழம்பு மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம்.
அனிதா, உன் புள்ள எங்க கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிற. அவ எங்கள் மாமியார்கிட்டயே தான் சுந்தரி இருக்கிறா. நான் கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா. கொஞ்ச நேரமாச்சும் பிள்ளைய வாங்கி கையில் வைக்கணும். அதனால தான் வர மாட்டேங்குது. ஆ அது பாட்டி கூட இருக்கட்டும் டி. பாட்டி கூட வளர்ந்தா நல்லா இருக்குமில்ல, நல்லா வளரும், நல்லா நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி தருவாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட தானே வரும். ஆமாம், சஞ்சனா எங்க? அதான் ஸ்கூல் பத்தாம் தேதி திறக்கிறாங்களாமா, அதனால தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அப்படியா? ஆ சரி சரி. இவளே பிள்ளைய அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு என்ன இல்லாத நியாயம் பேசுகிறா. ஏ வளரு, அந்த பரட்டியோட பையனோட கல்யாணம் என்னதான் ஆச்சு?
அது என்ன கணக்குன்னே தெரியலடி. ஆறு மாதம் மூணு மாதம் இழுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அநேகமாக இப்படி இழுத்துட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா பையனும் பிள்ளை இழுத்துட்டு ஓடிடுவாங்க, அது மட்டும் தெரியுது.
அது என்னமோ சரிதாண்டி வளரு. அந்த புள்ள அவ்வளோ கூட நல்லா இல்லை பத்தியா, நம்மள மாதிரிலாம் கிடையாது. அது என்னமோ இத்தினோண்டு பொட்டு வச்சுக்குது. எனக்கு ஒன்றும் பிடிக்கல. அந்த பிள்ளையாவது இத்தனோண்டு பொட்டு வைக்குது, நம்மளாம் பொட்டே வைக்கிறது கிடையாது. இதனாலேயே வீட்டில் திட்டு கிடைக்கிது. ஏன் அதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் டி. நம்மளாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்ட் ஆகிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த கல்யாண விஷயம் தான் என் மண்டையில் ஓடிட்டே இருக்குது அடிக்கடி. நம்ம போய் ராணி காட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு கையோட குழம்பு வாங்கிட்டு வரலாம் வாங்க.
ஆமாம், இங்கே சும்மா உட்காந்துட்டு என்ன பண்ணுறது, அங்கேயாச்சும் போலாவா?